ராஜ்நாத் சிங் அவர் ஏற்கனவே வந்து கலைஞர் அவர்களோட பழக்கம் உள்ளவர் தானே, அதுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக தானே போறாங்க.
ஏங்க அதெல்லாம் மரியாதை நிமித்தம்லாம் சால் ஜாப்பு இதெல்லாம் சொல்லாதீங்க சார், இதெல்லாம் சொல்லாதீங்க சார். உங்களுக்கே இது தப்பா சொல்றேன்னு புரியல. தினமணி வைத்தியநாதனுக்கு இது புரியாது, ரங்கராஜ் பாண்டேக்கு புரியாது, ஜல்லி ராஜகோபாலன் ஐயாவுக்கு புரியாது. என்ன டேஷுக்கு ராஜ்நாத் சிங் கலைஞருக்கு நானே விட்டு அங்க வந்தாரு?
seeman அவர்களை முதல்வர் வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ண அண்ணாமலை அவர்களுக்கு சம்மதமாக இருப்பாரா?
பொலிட்டிக்கலா எடப்பாடியை மிரட்டுறதுக்கு seeman ஐ பயன்படுத்துறாரு.
இது அண்ணாமலையோட டாக்டிக்கா?
அண்ணாமலை தான் பண்றாரு. பலம் நிரூபிச்சாதான் அது ஓட்டு. விஜய் பலம் நிரூபிக்கணும்னா இருநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போடணும். நான் முப்பத்தொம்போதே போட்டுக்கிடா போட்டுக்கிடாதவர், கமல்ஹாசன் அளவுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாதவர் எப்படி இரநூற்றி பத்து நாலு போட்டுக்கிடுவார்? இன்னைக்கு விஜய் ஒரு ஆளே இல்லை, பலம் நிரூபிக்காதவர். ravindran duraisamy சொல்ற மாதிரி ஜானகி சிவாஜி மாதிரி போயிரும், நம்ம ஜானகி மாதிரி போயிரும்னு அலறிக்கிட்டு பலம் நிரூபிச்ச பாஜக கிட்ட போயிட்டாரு. அப்போ மத்திய அரசு பலத்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு ஓட்டு உள்ள பாஜக பலம் நிரூபிக்காத விஜயோட மேலன்னு போயிட்டாரு.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கடந்த ரெண்டு தினமா seeman அவர்களை சுற்றி ஒரு பெரிய பரபரப்பு சுற்றி கொண்டிருக்கிறது. பிஜேபியோட அவர் கூட்டணி வைக்கிறங்கிற மாதிரி கான்செப்ட்ல நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தார். நேற்று அண்ணாமலை அவர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வில் கூட அவர் கலந்துட்டு இருக்காரு. அவர் பாரதிய ஜனதா கட்சியை புகழ்வதும் அண்ணாமலை அவர்களை புகழ்வதும் அண்ணாமலை அவர்கள் seeman அவர்களை புகழ்வதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை சார்?
seeman தெளிவாக தானே சொல்றாரு, இரநூறு பத்து நாலு தொழிலும் தனிச்சு போட்டிவிடுவாங்க. அவர் அந்த பதினெட்டு சதவீத வா வாக்கையும் குறி வைக்கிறாரு. பாஜக ஈரோடு கிழக்கில் நிற்காதது தவறு. எப்படி ஆர்கே நகரில் பாஜக கோட்டை விட்டாங்களோ அதே மாதிரி நின்று கோட்டை விட்டாங்களோ நிற்காம ஈரோடு கிழக்கில் கோட்டை விட்டுருக்காங்க. அது தவறு. எனக்கு அது அரசியல் களத்துக்குள்ளே நான் இருந்து வந்தவன், ஆர்கனைசேஷன் என்னென்னு தெரிஞ்சவன், அமித்ஷாவுக்கு தெரியும், மோடிக்கு தெரியும் இது இதோட தாக்கம். seeman அந்த இடத்துக்குள்ள பாஜக ஓட்டர்ஸை தெளிவாக குறி வச்சு போனார். தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம், ரெண்டு திராவிட கட்சிகளையும் அடித்தார். கொடநாடு கொலையை பற்றி பேசினார், பொள்ளாச்சி பாலியல் இதை பற்றி பேசினார், தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி பேசினார், அதிமுக ஊழல் மந்திரிகளை ஏன் ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணலன்னு பேசினார். ஸோ அவர் திமுக வேண்டாம் அதிமுக வேண்டான்னு மோடி தலைமையில் பிரதமராக மோடி வரணும்னு விழுந்த ஓட்டு தான் பதினெட்டு சதவீத வாக்கு. அது இன்னும் சொல்லப்போனால் ஸ்டாலினோட எடப்பாடிக்கு எதிராக விழுந்த ஓட்டு. ஸோ அந்த ஓட்டை கரெக்டாக குறி வச்சு seeman நகர்றாரு. அது வந்து பாஜக உள்கட்சி தகராறுல தமிழிசை, வானதி, நயினாறு, பேராசிரியர் சீனிவாசன், கரு நாகராஜன், தென் அண்ணாமலை, இவங்க நிர்மலா சீதாராமன் அவங்க பெரிய அளவில் தலையிடுறதில்ல, நாராயணன் திருப்பதி, இப்படி பலரும் வந்து பலதரப்பட்ட கருத்துக்களை கோர் கமிட்டிக்குள்ளே சொல்லி அதில் வந்து ஒரு தெளிவான முடிவெடுக்காமல் அவங்க ஒரு நல்லா வளர்ந்து வந்த ஒரு கட்சி ஈரோடு கிழக்கில் கோட்டை விட்டுட்டாங்க. விட்டுருக்கக்கூடாது, கேண்டிடேட் போட்டிருக்கணும், அதில் ஃபைட் பண்ணி நின்றுருக்கணும். ஸோ அதில் விட்டதும் சீமானுக்கு வந்து பெரியார் பெரியார் எதிர்ப்பு, பிரபாகரன் பெரியார்னு ஒரு இதுவும், திமுக அண்ணா திமுகவுக்கு எதிரான ஒரு இதுவும் ஒரு பெரிய அட்வான்டேஜாக கிடச்சிடுச்சு. அதுலேருந்து இந்த பதினெட்டு சதவீத ஓட்டுக்கு சிஎம் கேண்டிடேட் கிடையாது. இப்போ வர அண்ணாமலை அவரே தலைவர் போஸ்ட்லேருந்து விலகி நான் செயல்பட போகிறாங்கிற மாதிரி அவரே வராரு. அப்போ அவர் ஒரு லீடராக இருந்தாருன்னா அந்த பதினெட்டு சதவீத ஓட்டுக்கும் சிஎம் கேண்டிடேட்டு அண்ணாமலைங்கிற ஒரு இமேஜ் லீடர்னு மக்கள் மத்தியில் மோடி பிரதமர் அண்ணாமலை சிஎம்னு வரும். அதுவும் அங்கே உள்கட்சிக்குள்ளேயும் அண்ணாமலை கூட்டணிக்கு எதிராக இருக்காரு, அது இதுக்கு இருக்கிறாருங்கிற ஒரு இதுவும் அவரும் அதுக்குள்ளே வந்து இன்னைக்கு அவருடைய பேட்டிகள் வந்து ஒரு கலகம் நன்மைக்குங்கிற மாதிரி வரலாம். இப்போ ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கிற சூழ்நிலையில் seeman தெளிவாக இந்த இடத்துக்குள்ள பாரதியாரும் தமிழர், பழனி பாபாவும் தமிழர்னு அவர் மோடியை பிரதமராக ஏற் ஏற்றுக்கொண்ட பதினெட்டு சதவீத வாக்கில் குறிவைக்கிறார். அவர் ரொம்ப நுணுக்கமான தலைவர், நமக்கு தெரியும். அப்போ அலர்ட்டாக இருந்து அதை கொண்டு போக வேண்டியது பாஜகவின் கடமை. அவங்க சீமான்ட்டையும் அலர்ட்டாக இருக்கணும், அதை விட ரொம்ப அலர்ட்டாக இருக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமி கிட்ட.
எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். அப்படி இருக்கையில வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்ப என்ன சார் தேவைப்படுது சீமானை பத்தி? ஏன்னா சீமானை சுத்தியே ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இது ஒரு தெரியுது. இவ்வளவு வரைக்கும் admk கூட கூட்டணிக்கு அவங்களா போன மாதிரி தான் தெரியுது, பாரதிய ஜனதா கட்சியா போன மாதிரி தான் தெரியுது, எடப்பாடி அவர்கள் நிக்கிற மாதிரி இருக்கு. இப்ப seeman அவர்களையும் குறி வைக்கிறதுக்கு காரணம் என்ன?
எடப்பாடி சரியாக வரலன்னா சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணுவோங்கிற ஒரு த்ரெட்டை எடப்பாடிக்கு சான்ஸ் எடுக்க,
ஆனா மனித குலத்துக்கு எதிரியான கட்சி பிஜேபிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு seeman அவர்கள்.
அதாவது அரசியலை சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளி ரொம்ப முக்கியம். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக ஒரு அரசியலை பண்ணுறேன். அப்போ கலைஞர்கிட்ட நான் சொல்கிறேன், ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் அதிமுகவும் தேமுதிகவும் சேர்ந்தா நாற்பது சீட்டும் ஜெயிப்பாங்க. நீங்கள் ராமதாஸை ஜெயலலிதா மடியில் கட்டி விட்டுட்டீங்கன்னா அது ஒரு நாலஞ்சு சீட்டு இங்கே உங்களுக்கு பாதிக்கமாக இருக்கும். விரலோ மிஞ்சி போனால் ஒரு கையோ போயிடும், அதுனா தலையே போயிடக்கூடிய அளவுக்கு நாற்பதும் அவுட் ஆயிரும். அப்போ நீங்கள் ஜெயலலிதா விஜயகாந்த் கூட்டணி வராமல் பார்த்துக்கணும்னு சொல்லும்போது இவர் ராமதாஸை தட்டி விட்டுட்டாரு. ஆனால் அன்னைக்கு ஜெயலலிதா என்ன இருந்தாங்கன்னா, மக்களவைத் தேர்தலில் விஜயகாந்த் கூட்டணி நமக்கு வேண்டாம், அவர் தனிச்சு நின்று அடி வாங்கட்டு, அப்போ மக்களவையில் அவரோட கூட்டணி வச்சு அவர் ஒரு அஞ்சாறு எம்பி ஜெயித்துட்டாருன்னா சட்டமன்றத்தில் தனியாக போவார், நம்ம ஆட்சிக்கு வர்றது நமக்கு சிக்கிக்கிடும். அதனால இவர் மக்களவையில் அடிபட்டால் சட்டமன்றத்தில் நம்மளோட கூட்டணிக்கு வருவாருன்னு ஜெயலலிதா கணக்கு போட்டிருந்தாங்க. ஆனால் கலைஞர் மக்களவையிலே ரெண்டு பேரும் சேர்ந்தா அது வந்து அவங்க நாற்பது சீட்டு ஜெயித்துருவாங்க, அதனால நம்ம ராமதாஸை ஜெயலலிதா சைடு தட்டி விட்டுட்டோம்னா விஜயகாந்த் தனிச்சு நிற்பார், நம்ம மக்களவையில் ஜெயித்திரலாம்னு நினச்சார். ஸோ அந்த சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு புள்ளியில் கலைஞர் நகர்ந்தார். பாமக அவர் சேர்த்திருந்தா ஒரு வேளையில் அச்சம் வந்ததுன்னா அதிமுகவும் தேமுதிகவும் சேர்ந்திருப்பாங்க. ஆனால் சேரலை. நாம் இப்படி நகர்ந்தா அவங்க அப்படி சேர்ந்துருவாங்களோங்கிற அச்சம்தான் அன்னைக்கு ராமதாஸை வீழ்த்துறதுக்கு என்னோட அறிவு ஆற்றலில் கலைஞரை பயன்படுத்தி நாம் ராமதாஸை வீழ்த்தணும். அப்போ இன்னைக்கு சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு புள்ளின்னா அண்ணாமலை சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவார். seeman இரநூற்றி பத்து நாலுலையும் தனிச்சு போகிறாரு, மனித குலத்துக்கே எதிரி பாஜகன்னு சொல்கிறாரு. ஒருவேளையில் எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு அதிக சீட்டு தாமரையில் போட்டி போடணும். நீங்கள் தொண்ணூறு சீட்டு, நாங்கள் தொண்ணூறு சீட்டு, seeman சிஎம் கேண்டிடேட்டு, மீதி சீட்டு கூட்டணி கட்சிகளுக்கு. நம்ம ஒரு அணி அமைப்போம், பதினெட்டு எட்டு இருபத்தாறு, நம்ம திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு சென்ட்ரல் பவரோட மோதி பார்ப்போம். ஒரு முப்பது தாண்டினாலும் ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு வரும், சவுத்து கன்சால்டேட் ஆகும். ஸோ இதில் ஒரு டெல்டாவில் கொஞ்சம் சீட்டு வரும், சிட்டியில் சீட்டு வரும், டி நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி எல்லாம் வரும். நம்ம ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு எடுத்து பிரதான எதிர்கட்சியாக வருவோம்னு அண்ணாமலை ரூட்டில் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாட்டிக்குவார். அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு? நீங்கள் பதினெட்டு சதவீதம் எடுத்திருக்கீங்களா, உங்களுக்கு நான் தொண்ணூறு சீட்டு தந்துடுறேன், நான் நூறு சீட்டு எடுத்துக்கிறேன், நான் நூற்றி பத்து, உங்களுக்கு தொண்ணூத்தொம்போது. ஸோ பலத்துக்கு ஏற்ப இன்னொரு ஆப்ஷனும் பாஜகவுக்கு இருக்குன்னு காட்டுனா பலத்துக்கு ஏற்ப எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு சீட்டு கொடுக்க வாய்ப்பு வரலாம். இது ரொம்ப நுணுக்கமான ஒரு அரசியல். தெருவில் நின்று இந்த பேசுனா அந்த அரசியல் அடங்காது. தெருவில் நின்று பேசக்கூடிய அரசியலோ எடப்பாடிக்கு செய்தி தொடர்பாளர் பேசக்கூடிய அரசியலுக்குள்ளோ இந்த நுணுக்கம் அடங்காது. இந்த நுணுக்கம் கலைஞருக்கு தெரியும், மு க ஸ்டாலினுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். இந்த ஒரு ரொம்ப நுணுக்கமாக அரசியலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தான் தெரியும். அந்த சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளி தான் இதில் சீமானும் சம்மதிச்சு அண்ணாமலை சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னா அது இருபத்தஞ்சி சதவீத வாக்கு தமிழ்நாட்டில் வரும். சென்னை தலைநகரில் முப்பத்தஞ்சு டு நாற்பது வந்துடும், தென் மாவட்டம் முப்பத்தஞ்சு டு நாற்பது வந்துடும், மேற்கு மாவட்டம் முப்பது கிட்ட வந்துடும், வட மாவட்டம் பத்து பன்னிரெண்டு வரும். அது ஒரு அறுபது எழுபது தொகுதியில். இந்த வட மாவட்டம் தவிர மற்ற ஒரு அறுபது சதவீத இடத்துக்குள்ள எடப்பாடி மூணாவது போயிடுவார், seeman ரெண்டாவது வந்துடுவார். அப்போ seeman ஒரு சி சிஎம் கேண்டிடேட்டாட்டு பாஜக பலத்தோட எடப்பாடியை வந்து ஒரு அறுபது சதவீத இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு அவரை மூணாவது இடத்துக்கு தள்ளி seeman ரெண்டாவது இடம் வருவார். அதாவது என்டிஏ ரெண்டாவது இடத்துக்கு வரும்.
seeman அவர்களை முதல்வர் வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ண அண்ணாமலை அவர்களுக்கு சம்மதமாக இருப்பாரா?
பொலிட்டிக்கலாக எடப்பாடியை மிரட்டுறதுக்கு சீமானை பயன்படுத்துறாரு.
இது அண்ணாமலையோட டாக்டிக் சார்.
அண்ணாமலை தான் பண்றாரு. இப்போ நீங்க அண்ணாமலை இருப்பாரா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. அண்ணாமலை தான் சிஎம்மா முன்னேறதுக்கு தான் முயற்சி பண்ணுவார். சீமான திமுக அண்ணா திமுக ஃபைட் பண்ணுங்கன்னு என்கரேஜ் பண்ணது யாரு?
அண்ணாமலை அவர்கள்.
அண்ணாமலை. கள் விஷயத்துல பண்ணும்போது திமுக அண்ணா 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 திமுகவும் சீமச்சாராயத்துக்கான ஆளுங்கள், கல்லுக்கு அண்ணா ஆதரிக்கிறாருன்னு ப்ரொஜெக்ட் பண்ணது யாரு?
அண்ணாமலை அவர்கள்
எல்லாத்துக்கும் மேல விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல எடப்பாடி நிற்காததை மையமாக வச்சு seeman அண்ணன் எங்கன்னாலும் நிற்பாரு. ஈரோடு கிழக்குல நின்று பதினாறு சதவீத வாக்கு எடுத்துட்டாரு. இடைத்தேர்தலில் நின்று அண்ணன் சாதிச்சாருன்னா இடைத்தேர்தலை கண்டு எடப்பாடி ஓடிட்டாருங்கிறாரு அண்ணாமலை. எடப்பாடி இடைத்தேர்தலை கண்டு எடப்பாடி ஓடிட்டாருங்கிறாரு அண்ணாமலை. அப்போ அந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு பதினாறு சதவீத வாக்கு இடைத்தேர்தல் வாக்குக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறாரு அண்ணாமலை. seeman எட்டு சதவீதத்துக்குள்ள வச்சு எல்லாரும் கேள்வி கேட்கும் போது seeman எடப்பாடி விக்கிரவாண்டி ஈரோடு கிழ களத்தில் வராத போது களத்துக்குள்ள வந்து ஈரோடு களத்துக்குள்ள ஹைலைட் ஆயிருக்காரு சீமானுங்கிறத அண்ணாமலை ரெகனைஸ் பண்றாரு. அப்போ அண்ணாமலை அது முடிஞ்ச முடிவு நான் சொல்ல வரல, எங்களுக்கு சீமானு ஒரு ஆப்ஷன். பிஎம்ஓ சொல்லிட்டாரு எட்டு சதவீத வாக்கு மக்களவையில் பெற்று எல்லா தேர்தலில் நிற்கக்கூடிய சீமானை நம்ம சிஎம்மா ப்ரொஜெக்ட் பண்ணலாம், நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணலாம். அப்போ நம்ம ஓட்டு பதினெட்டும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு வந்த ஓட்டு, ஒரே குட்டையில் ஊறிய மட்டையில் பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அதை நாம சொல்லி எடுத்த ஓட்டு. ஸோ இந்த பதினெட்டும் நிற்கும். சீமானுக்கு எட்டு ப்ளஸ் சீமானோட சோசியல் செக்ஷன்ஸு எல்லாம் சேர்ந்து வந்தோன்னா இருபத்தாறு முப்பது வரை போயிட்டுன்னா சென்னை தென் மாவட்டம் மேற்கு டெல்டா இந்த பகுதியில் எடப்பாடி பழனிசாமியை மூணாவது தள்ளிடலாம்.
ஒரு இடைத்தேர்தலை மட்டும் போட்டியிடலைங்கிறதுக்காக எதிர்கட்சி வந்து இதுக்கு முன்னாடி கடந்த காலங்களையும் பல எதிர்கட்சிகள் இடைத்தேர்தலில் போட்டியிடல, திமுக ஆகட்டும் அஇஅதிமுக ஆகட்டும், அந்த ஒரு காரணத்தை வச்சு seeman அவர்கள் வளர்ந்து விட்டார் நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பாக சொல்லலாம். இருபத்தாறு தான் அதை நிரூபிக்கும். நான் உறுதியாக நம்பி தான் சொல்கிறேன். நான் சீமானை பற்றி இதுவரை சொன்னது எதுவும் தவறாக இல்லை. உள்ளாச்சேரில் அண்ணாமலை தான் மூணாவது வருவாருன்னு, seeman திருவொற்றியூரில் மூணாவது தான் போவாருன்னு சொன்னேன். இங்கே விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். நான் எல்லாமே கரெக்டாக சொல்லக்கூடியவன் தான். எப்படி இது கரெக்டாக நான் சொல்கிறேன்னா கொஞ்சம் பொறுமையாக கேட்டால் தெரியும். கருத்துக்குறலாக இருக்கக்கூடிய சில அரசியல் விமர்சகர்கள், இந்தியா டுடே மணி போன்றவர்கள் இதை உணரணும். ஷியாமண்ணனுக்கு தெரியும், பட் அவர் டீப்பாக இதுக்குள்ளெல்லாம் போய் பேச மாட்டார். ஸோ நாம் இதை சொல்கிறதுல நியாயம் இருக்குன்னா அனலைஸ் பண்ணிட்டு அவங்க, அல்லது கில்லிங்கின் சைலன்ஸ் பண்ணிக்கிட்டு அவங்க சுயநலத்துக்கு போட்டு அதை நான் வரல. நான் அந்த மாதிரி நான் ஏதாவது தப்பாக பேசுகிறேன்னு யாராவது என்னை சுட்டி காட்டினா கூட எனக்கு அதை போட்டு காணிங்க, நான் அதை என்ன திருத்த வேண்டியதை நான் திருத்திக்கிறேன். இதில் seeman எழும்புனதே ஒரு சதவீதத்தில் இருந்த seeman முந்தைய முந்தைய வெள்ளூரில் ரெண்டு புள்ளி ஆறு தான் எடுத்தார், விக்கிரவாண்டியில் ஒன்று புள்ளி அஞ்சு தான் எடுத்தார், நாங்குநேரில் ஹரிநாடாரோட குறைவா ரெண்டு சதவீதம் தான் எடுத்தார்.
இருக்கிறாங்க
இந்த மூணு இடைத்தேர்தலையும் கமலஹாசன் நிற்கல, தினகரன் நிற்கல. கமலஹாசன் இங்கே நின்னா நாங்குநேரில் அஞ்சாறு சதவீத வாக்கு எடுத்திருப்பார். விக்கிரவாண்டியில் பிரச்சாரம் பண்ணால் ஒரு ஆறு சதவீதம் எடுத்திருப்பார். வெள்ளூரில் இறங்கி பிரச்சாரம் பண்ணால் பத்து சதவீதம் எடுத்திருப்பார். ஆனால் அவர் நிற்கல. அதுதான் அங்கே மிஸ்டேக் ஆகுது. தினகரன் நாங்குநேரில் நின்னா பத்து சதவீதத்துக்கு மேலே போயிருப்பார்.
இல்ல, அது இவங்கள மாதிரி கட்சிக்கு உதவும். கமல் சார் கட்சி ஆகட்டும், தினகரன் அவர்கள் கட்சி ஆகட்டும், அதுக்கு உதவுமாகும். அஇஅதிமுக மாதிரி ஒரு கட்சிக்கு அது வந்து
அதெல்லாம் எடப்பாடி கமல் தினகரனுக்குள்ள ஈர்ப்பு கூட இல்லாதவருங்க எடப்பாடி. எங்க கமலஹாசன் தினகரனுக்குள்ள லீடர்ஷிப் ஈர்ப்பு எடப்பாடிக்கு இருக்குங்கிறீங்க.
அப்படிப்பட்ட எடப்பாடிட்ட இன்னைக்கு அமித்ஷா மனு கொண்டு போய் நிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல.
நான் சொல்ற இது seeman தட்டி தூக்குவாரு, மைனஸ் பண்ணுவாருங்கிற நான் உறுதியா சொல்றேன். அந்த அந்த இதுக்கு வாங்க. எடப்பாடி கிட்ட அமித்ஷா போனார்னா இருபது சதவீத ஓட்டு இருக்குது. அந்த ஓட்டு பால்பட்டிருக்கு, பலகீனம் அடைஞ்சிருக்குள்ள ஆதாரத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் அதுல தெளிவா தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நீங்க எட்டு சதவீத வாக்கு வச்சு இருக்கிற seeman ஐ பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அமித்ஷா அவர்கள் பார்க்கறது இருபது சதவீத வாக்கு இருக்குது, முக்கியத்துவம் கொடுப்பார் இல்லையா?
கண்டிப்பா அதை தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அது நான் மறுக்க வரல. அமித்ஷா வந்து இருபது சதவீதம் தான் கண்ணெதிர முக்கியத்துவம் கொடுக்குறாரு. நான் அது சிதலம் அடைஞ்சிடுச்சுங்கிறதையும் அண்ணாமலை அதை அதுக்கு லைஃப் கொடுக்காண்டானே அண்ணாமலை நினைக்கிறாருங்கிறதையும் தான் நான் பேச வர்றேன். அந்த பதினெட்டு சதவீதமும் எடப்பாடிக்கு எதிரான ஓட்டு தான் மோடி பிரதமர்னு எடுத்து வச்சிருக்கிறாங்கிறதை அண்ணாமலை உணர்றதான் சொல்ல வர்றேன். அப்ப நீங்க கமலஹாசனையும் தினகரனையும் அவர் வீழ்த்தி மேல வந்துட்டாரு ஒண்ணு. அடுத்தால தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஜெயலலிதா இடைத்தேர்தலில் நிற்கல, ஆனா அவங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்றீங்க. இடைத்தேர்தலில் நின்று அந்த இடைத்தேர்தலில் ஓரளவு பாதிப்பை ஏற்படுத்தினது யாரு? விஜயகாந்த்.
விஜயகாந்த்
விஜயகாந்த் என்ன பண்ணாரு?
கூட்டணிக்குள்ள போனார்,
முடிஞ்சு போச்சுல, அந்த கொஸ்டினே வராது. இப்ப எடப்பாடி நிற்காததுல வட தமிழகத்துல பறையர்கள் மத்தியிலையும் செங்குந்தர் உடையார் அகமுடையார் மத்தியிலையும் எடப்பாடி பலகீனம் அடைஞ்சிட்டார். கோலத்தனமா ராமதாஸுக்கு பயந்து ஓடிட்டாருங்கிறத அவங்க உணர்றாங்க. C V Shanmugam, K P Munusamy, Edappadi Palaniswami எல்லாருமே கோலத்தனமா ராமதாஸுக்கு பயந்து ஓடிட்டாங்கன்னு பறையர்கள், செங்குந்தர்கள், உடையார்கள், அகமுடையார்கள், கிராமணிமார் இவங்கெல்லாம் வந்து உணர்றாங்க. இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி எடுக்காத ஒரு இஷ்யூவை, சி வி சண்முகம் எடுக்காத ஒரு இஷ்யூவை seeman வந்து மேல்பாதி மங்கலத்துல பறையர் சமூகம் கோயிலுக்குள்ள நுழையணுங்கிற ஒரு இஷ்யூ எடுக்கிறாரு.
மேல் பாதி
பெரியார் மண்ணில் எந்த பெரியாரிஸ்ட் எடுத்தாங்க?
யாருமே எடுக்காது.
அப்ப seeman தானே அதை எடுக்கிறாரு. அப்போ எடப்பாடி விக்கிரவாண்டியை விட்டு ஓடுனதுல பறையர் பிரஜாதிகள் மத்தியில எடப்பாடி செல்வாக்கு இழந்திருக்கிறாரு. AIADMK C V Shanmugam K P முனுசாமிக்காக எடுக்க முடியாத இஷ்யூவை நாம எடுத்து அடிப்போன்னு வராரு. அந்த விக்கிரவாண்டியில பலகீனம் அடைஞ்சதும் இந்த இடத்துக்குள்ள வந்து அடிச்சு பலகீனப்படுத்த நிற்கிறாரு. சோ இந்த இடம் ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் உள்ள மாதிரி பொருந்தாது. விஜயகாந்த் இப்படி ஒரு தனித்தன்மையான ஜெயலலிதா எடுக்காத இஷ்யூ எடுத்து ஜெயலலிதாவை பலகீனப்படுத்த நினைக்கல. அதே மாதிரி ஈரோடு கிழக்குல எடப்பாடி நின்றுப்பாருன்னா இருபத்தி மூணு சதவீத வாக்கு தான் அவருக்கு இருந்தது. அந்த இருபத்தி மூணுக்கு பதினெட்டு தான் வந்திருக்கும். seeman எட்டு புள்ளி மூணு எடுத்திருந்தாரு, அவர் ஒரு பதிமூணு எடுத்திருப்பாரு. ரெண்டு பேருக்கு இடையில வித்தியாசம் அஞ்சு தான்னு ஹோல் தமிழ்நாடுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை மறைக்கிறதுக்கு தான் அவர் நிற்கல. இப்போ seeman கொங்கு மண்டலத்தை வச்சு என்ன இஷ்யூ எடுக்கிறாரு? எடப்பாடி அஞ்சு சதவீத ஜெயலலிதாவுக்கு உள்ஒதுக்கீடு விஷயத்துல அருந்ததியருக்கு ஆதரவா இருக்கிறாரு. seeman வந்து அதுல பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. அப்ப இடைத்தேர்தலில் எந்த seeman ஐ கண்டு ஈரோடு கிழக்குல எடப்பாடி ஒதுங்கினாரோ அந்த சீமா அந்த seeman இஷ்யூ பேஸ்டா எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய சக்தியை படைத்தவரா இருக்காரு. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சொல்றாரு. விஜயகாந்த் கலைஞருக்கு மாற்றாட்டு ஜெயலலிதா பின்னாடி போனாரு. அதனால ஜெயலலிதா பாய்காட் பண்ண இடைத்தேர்தலில் விஜயகாந்த் ஓட்டு எடுத்ததுல ஜெயலலிதாவுக்கு பாதிப்பு இல்லை. யார் பாதிக்கு பாதிப்பை ஏற்படுத்துவாரோ அவரே கூட்டணிக்கு போயிட்டாரு. இங்க அப்படி இல்லை, ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சொல்லும் போது விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல கண்டஸ்ட் பண்ணாத எடப்பாடி பழனிசாமி துல்லியமா seeman ஆல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பலகீனப்படுவார். இந்த உண்மை இந்தியா டுடே மணிக்கு தெரியுமா புரியுமா, இந்த அளவுக்கு டீப்பா பாப்பாரான்னு தெரியல. பார்த்தா உண்மையை ஒத்துக்குவாரு. அதுதான் நான் பலரையும் சொல்றேன், நான் டீப்பா பார்க்கக்கூடியவன்.
டெல்லியில இருக்க பி
நீங்க கேட்ட இதுக்கு விஜயகாந்த் உதாரணம் ஏன் பொருந்தாதுன்னா, விஜயகாந்த் தனிச்சு நின்று இருந்தான்னா ஜெயலலிதாவை ஒரு மூணு சதவீத ஓட்டாவது பலையின அடை செய்திருப்பார். கூட்டணி போனனால அந்த கேள்வி எழல.
டெல்லியில இருக்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் தான் பயங்கர முக்கியத்துவமான தேர்தலாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க இந்த அளவுக்கு ஒரு கணக்கு போட்டு சீமானுடன் கூட்டணி அமைச்சு அவங்களுடைய அவங்களுடைய வெற்றி வாய்ப்பை அவங்க இழக்க தயாராக இருப்பாங்களா? மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வர அவங்க ஒத்துழைப்பு செய்வாங்களா?
திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு அவங்க ஒத்துழைக்க மாட்டாங்கன்னா ஏன் ராஜ்நாத் சிங்கை விட்டு கலைஞருக்கு நினைவிடத்துக்கு போறாங்க, போற மாட்டேங்கிற அண்ணாமலையை ஏன் கொண்டு அங்க நிறுத்துறாங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்படி கேட்கிற யாருமே பதில் சொல்லுங்க.
ராஜ் ராஜ்நாத் சிங் அவர் ஏற்கனவே வந்து கலைஞர் அவர்களோட பழக்கம் உள்ளவர் தானே, அதுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக தானே போறாங்க.
ஏங்க அதெல்லாம் மரியாதை நிமித்தம்லாம் சால் ஜாப்பு இதெல்லாம் சொல்லாதீங்க சார், இதெல்லாம் சொல்லாதீங்க சார். உங்களுக்கே இது தப்பா சொல்றேன்னு புரியல. தினமணி வைத்தியநாதனுக்கு இது புரியாது, ரங்கராஜ் பாண்டேக்கு புரியாது, ஜல்லி ராஜகோபாலன் ஐயாவுக்கு புரியாது. என்ன நான் தப்பான வார்த்தையை பேசக்கூடல, சும்மா எல்லாரும் ஊர்ல இருக்கவன்லாம் இதுன்னு பேசக்கூடாது.
புரியுது.
என்ன டேஷுக்கு ராஜ்நாத் சிங் கலைஞருக்கு நானே விட்டு அங்க வந்தாரு, அந்த நினைவிடத்துக்கு அண்ணாமலையும் போய் நிற்கணும்னு சொன்னாரு. அப்போ உங்களுக்கு ஒன்றும் திமுக எதிர்ப்பு மெயின் இல்லை, அரசியல் லாபம் தான் மெயின், தப்பு இல்லை. திமுக எதிர்த்தா லாபம் வரும்னா எதிர்க்கிறதுல தப்பு இல்லை. ஸ்டாலினை எதிர்த்து எடப்பாடியோட பிஜேபி தான் மேல நிற்குதுன்னு எதிர்த்தா அதுல கெயின் வரும்னா தப்பே இல்லை. பட் திமுக எதிர்ப்புக்காக தான் இந்த கட்சி இருக்கிற மாதிரி தினமணி வைத்தியநாதன்களும் டெல்லி ராஜகோபாலன்களும் பாண்டேக்களும் ஏன் நீங்களுமே சொன்னா என்ன இதுக்கு ராஜ்நாத் சிங் அந்த நினைவிடத்துக்கு வந்தாரு?
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் திமுகவோட எதிர்ப்பை விட காங்கிரஸ் இங்க வலுவிழக்க செய்யணுங்கிற ஒரு கான்செப்ட் அவங்களுக்குள்ள இருக்கு இல்லையா? காங்கிரஸ் இங்க கண்டிப்பா வலுவிழக்க திமுக ஒரு உதவிகரணமா இருக்காங்க இல்லையா?
There you are. Congress inclusive அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய திமுக தான் எதிரி.
அது கன்ஃபார்ம்டா.
நான் எதிர்க்கிறதுல தப்பு இல்லை, எதிர்த்து லாபம் வரும்னா அதை செய்யணும். ஆனா ரியல் பொலிட்டிக்ஸ் காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய திமுக தான் எதிரியே தவிர தினமணி வைத்தியநாதனுக்கு அரிப்புக்கெல்லாம் இங்க பார்த்து ராஜ்நாத் சிங் வராம இருக்க மாட்டாரு, டெல்லி ராஜகோபாலன் பாண்டே இதுக்கெல்லாம் பார்த்து வராம இருக்க மாட்டாரு. உடைச்சி பேசணும்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக ஸ்டாலின் ஏத்துக்கல. எங்க இதானங்க உண்மை.
ஆமா,
எங்க உண்மையை உடைச்சி பேசல. மக்களை ஏன் ஏமாத்தணும்? மக்களை ஏன் சார் ஏமாத்தணும்? நானே காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் மோடிக்கு எதிரிங்கிறதுல தெளிவா சொல்றேன் நான். ஸோ அந்த பிக்சரை வந்து நம்ம கொடுக்க கொடுக்கலாம், லாபம் வரும் தான் அரசியல்ல கொடுப்பாங்க. அதுக்கு இந்த ராஜ்நாத் சிங் விவகாரம் வந்து இடர்பாடு. இதை நம்ம சொன்னா எல்லாருமே திணறாங்க, திக்குறாங்க. வைத்தியநாத் அதுல சுமன் ஸ்ரீராமன் ஒருக்கா நான் இதை பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, அடுத்தால ராகுல் காந்தி எடப்பாடியை பார்த்துருவாருன்னாரு. ராகுல் காந்தி பார்க்க தானையா நாங்க பண்றோம், மண்ணா போயிருவாங்க, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியில எடப்பாடியை கூட சேர்ந்து வீணா போயிடுவாங்க, பத்து சீட்டு வர்றது காலி ஆயிடும். எங்களுக்கு அந்த காங்கிரஸ் பத்து சீட்டு தானே என் போன்ற மோடி லாயலிஸ்டுகளுக்கு கண்ணை கடிக்குது, அதை வச்சுதான் நாங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்காக நான் ஸ்டாலின் எதிர்க்க கூடாதுன்னு சொல்லல, எதிர்க்கணும். எதிர்த்தா பாஜகவுக்கு லாபம் வரும்னா அதை எதிர்க்கணும். அந்த எதிர்ப்பு எடப்பாடிக்கு லாபத்தை கொண்டு கொடுக்க நினைக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டேகளுக்கும் தினமணி வைத்தியநாதன் சொல்றேன், உங்க பொலிட்டிக்ஸ்லாம் இல்லை, அவங்க காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸுங்கிறனால தான் திமுகவை எதுக்குறாங்க. மனச்சாட்சிப்படி நான் சொல்றதை செல்ஃப் ரியலைசேஷனோட யோசித்து பார்த்தா நான் சொல்றது கரெக்ட்னு தெரியும் உங்களுக்கு. சும்மா ஊரை ஏமாற்றக்கூடாதுங்க தான் எல்லாத்தையும் சொல்றேன். மீண்டும் சொல்றேன், ஸ்டாலின் எதுக்குறதுல ஆல்டர்னேட்டிவ் சக்தியாட்டு என்டிஏ வரும்னா அதை எதுக்குறதுல தப்பு இல்லை. அதான் எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் அதுக்கு குறுக்க நிற்கிறது இந்த ராஜ்நாத் சிங் விவகாரம். அப்ப இருபத்தி ரெண்டு எம்பி ஸ்டாலின் இருக்கு, ஜீரோ எம்பி எடப்பாடிட்ட இருக்காருங்கிறதான காரணம். திருமணியில வைத்தியநாதன் எழுதுவாரா? ரங்கராஜ் பாண்டே இதை பேசுவாரா? ஆனஸ்டா பேசுவாரா? அறிவு நாணயத்தோட பேசுவாரா?
தமிழக பிஜேபியோட லீடர் நிலைமையே இப்போ வந்து யாருங்கிறது ஒரு தெரியாம இருக்கு. இப்போ அண்ணாமலை அவர்களாக இருந்தால் seeman அவர்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்றதுல ஒரு நியாயம் இருக்கணும். ஒருவேளை நயினா நாகேந்திரனோ மற்றவர்கள் அமைந்தால் அது எப்படியா போகுமாகும்?
நடக்கும்னு சொல்ல வரல சார், ஒரு ஆப்ஷன் அவ்வளவுதான். Politics and art of possibilities. Seeman இருநூற்றி பத்து நாளையும் தனிச்சு நிற்காங்கிறாரு, போயிட்டு போயிட்டு இருக்கிறாரு.
அவர் வேட்பாளருமே அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு, கள ஆய்வாளர்களும் பண்ணிட்டு தான் இருக்காரு.
அதாவது இந்திரா காந்தியும் கலைஞரும் எண்பதுல சேருவார்னு எம்ஜிஆர் நினைச்சாரா? End justifies the means. மலத்தில் நெளியும் புழு போன்றவர் ஜெயலலிதான்னாரு எங்க டாக்டர் ஐயா. நான் எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு டாக்டர் ஐயா கூட சேர்ந்தா சோசியல் போல்ஸு நாலு சீட்டு இல்லை மேடம் அஞ்சு சீட்டு கொடுங்க, ஃபார்வர்ட் பிளாக் மாதிரி காக்கா தேக்கா குமரி அனந்தன் எம்ஜிஆர் எண்பதுல ஆட்சி கொண்டு வந்த மாதிரி, சுதந்திரா கட்சிக்கால பிராமின் சோட்டெல்லாம் அறுபத்தி ஏழுல வந்த மாதிரி, நான் நான் வந்து பன்னீர் ஓட்டெல்லாம் கன்சாலிடேட் பண்ண ஐயா அம்மலா முடியும்னு அஞ்சு சீட்டு கொடுத்து ஒரு கூட்டணி வரலையா? ஸோ எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸுங்கிறதும் பொலிட்டிக்ஸ் அண்ட் ஆர்ட் ஆஃப் பாசிபிலிட்டிஸுங்கிறதுலையும் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியிலையும் தான் இது போகுதே தவிர இது நடக்குமுன்னோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துருமுன்னோ இதுதான் முடிவுன்னோ நான் சொல்ல வரல. There is an opportunity that Modi can project Seeman as C M candidate. இது ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோ. seeman இருநூற்றி பத்து நாளையும் தனிச்சு நிற்கிறேன்னு தான் போறாரு. நான் தனிச்சு நின்னா அஞ்சாவது முறை நான் பெரிய ஜம்ப் வருவேன்னு தான் போறாரு. பட் இப்படி ஒரு பாசிபிலிட்டி ஒரு வேளையில நடந்தா நாம மாட்டிடக்கூடாதுன்னு பாஜகவுக்கு எடப்பாடி பலத்துக்குள்ள சீட்டு கொடுத்தாலே பாஜகவுக்கு லாபம் தானே.
ஒரு முறை இந்த முறையும் seeman அவர்கள் தனிச்சு நின்றிருந்தா அவரோட வாக்கு சதவீதம் வந்து ரெண்டு சதவீதமோ அல்ல மூணு சதவீதமோ ஏறுற வாய்ப்பு இருக்கலாம். அப்படி ஆறதுனால மட்டும் என்ன அவருக்கு பயன் பயன்பட்டுருவாரு?
இந்த முறை அவர் பெரிய ஜம்ப் வரும்னு எதிர்பார்க்காரு, பதினஞ்சு டு இருபது வரும்னு எதிர்பார்க்கிறார்.
விஜய் அவர்கள் வருகைக்கு அப்புறமா
விஜய் எலிஜிபிளா கேண்டிடேட் போட்டுருவாரு, நீங்க கேரண்டி கொடுக்குறீங்களா விஜய்க்கு? விஜய் seeman உக்கு லாபம்னு நான் சொல்றேன். விஜய் இருநூற்றி பத்து நாள் போட்டுருவாரா?
அதுக்குண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்குல்ல சார்.
இல்ல, போட்டுவிட மாட்டார். இன்எலிஜிபிள். கமலஹாசனோட எலிஜிபிலிட்டி குறைஞ்சவர். கமலஹாசன் முப்பத்தொன்பது போட்டாரு, விஜய் இருநூற்றி பத்து நாள் போட்டுவிட மாட்டார். இந்தியா டுடேல கூட அமர்நாத் மேனன் விஜய்க்கு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு எழுதியிருக்காரு. பிரச்சாரம் பண்ணுனா விஜயோ அஜித்தோ சிவகார்த்திகேயனோ ஒரு அணிக்கு பிரச்சாரம் பண்ணா போலிங் கூடி ஒரு அரை டு ஒரு பர்சன்ட் ஓட்டு கூடும்.
பலம் நிரூபிச்சாதான் அது ஓட்டு. விஜய் பலம் நிரூபிக்கணும்னா இருநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போடணும். நான் முப்பத்தொம்போதே போட்டுக்கிடா போட்டுக்கிடாதவர், கமல்ஹாசன் அளவுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாதவர் எப்படி இரநூற்றி பத்து நாலு போட்டுக்கிடுவார்?
அப்போ சி டூ ஓட்ட அந்த க- கருத்து கணிப்புல ரெண்டாவது இடத்துக்கு கொடுத்துருக்காங்களா சார்?
எங்க ஓட்டு போட முடியாதவனுக்கு எதிராக கருத்து கணிப்பு போடுறதே ஃப்ராடு. சி சி ஓட்டர் கருத்து கணிப்பே ஃப்ராடு, மோசடி. அது ஒரு டுபாக்கூர் கருத்து கணிப்பு. இந்தியா டுடே கருத்து கணிப்புல மோட் ஆஃப் நேஷன்ல மோடி மீண்டும் தனி மெஜாரிட்டி வருவாருன்னு போட்டிருக்குது, சரிதானா?
ம். கம்
அவன் சொல்றான் இந்தியாவிலே ரெண்டாவது பெரிய சிஎம் வந்து ஸ்டாலின், ஐம்பத்தி ஏழு சதவீதம் அப்ரூவல் ரேட்டிங் ஸ்டாலினுக்கு இருக்குன்னு போட்டிருக்கான்.
வாக்கு.
அவனால துரத்தி அடிக்கப்பட்டவன் தான் C C voter. Fraud survey போடுவான்னு இந்தியா டுடேயால துரத்தி அடிக்கப்பட்டவன் தான் சி சி ஓட்டர். அதனால இந்தியா டுடே கருத்து கணிப்பையும் எடுத்துக்கிட்டு அதுதான் வேத வாக்குன்னு சொல்ல வரல. எலெக்ஷன் கமிஷன் ரிப்போர்ட் தான் வேத வாக்கு. அவனே வந்து சீமானி ஒரு கட்சி இருக்கதாட்டே அந்த கருத்து கணிப்பு லிஸ்ட்ல உள்ள பார்ட்டியில போடலை. பட் ஸ்டாலினுக்கு ஐம்பத்தி ஏழு சதவீத ரேட்டிங் இருக்கு, இந்தியாவிலே ரெண்டாவதுங்கிற இதை அவர் கொடுக்குறான். அப்போ சி ஓட்டர்ஸ் ஸ்டாலினுக்கு இருபத்தி ஏழு ரேட்டிங் கொடுக்கும்போது அப்போ ஐம்பத்தி ஏழு எங்க இருக்கு, இருபத்தி ஏழு எங்க இருக்குது? இவன் இந்தியா டுடேக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். ஸோ இந்த கருத்து கணிப்பு இதெல்லாம் வந்து விஜய் வைக்கிறதே வேஸ்ட்டு. இரநூற்றி பத்து நாள் போட முடியாத ஒருத்தனை எப்படி நீ கருத்து கணிப்பில் வைப்ப? நான் சொல்றேன், அவனால இரநூற்றி டிவிகேல இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போட்டுவிட முடியாது. நான் போட்டுடுவேன், சம நான் சாதிப்பண்ணு விஜய் எனக்கு ஒரு அறிக்கை விட்டுட்டு புள்ளி வர புலி சொல்வது மாதிரி இல்லை, நான் இரநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டுருவேன். கத்தி கத்தி பேசக்கூடாதுன்னு பாரு, கத்தி தான் பேசுவார். நான் இருநூற்றி முப்பத்தி நாலையும் போட்டுருவேன், யார் சொன்னா புள்ளி வர புலி அப்படின்னு சொல்லிட்டு. கெப்பாசிட்டி இல்லை சார் அவருக்கு, கமல்ஹாசனுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை சார், கமல்ஹாசன் மாதிரி ஒரு கேப்பபிள் லீடர் இல்லை சார் அவரு. உறுதியா சொல்றேன், இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டா அவருக்காக பணம் செலவழிக்க மாட்டான். நான் தெளிவா சொன்னேன் அவர்கிட்ட, முப்பத்தொன்பது போடுறது ஈஸி. தெளிவா முப்பத்தொன்பது போட்டிருப்பாருன்னா அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி செலவழிக்கூடியவன் ஒரு இருபது பேராவது வந்திருப்பான். ஒரு ஐம்பது லட்சம் பேர் செலவழிக்கூடிய இருபது பேர், முப்பத்தொன்பது பேரும் ஒரு பணத்தை செலவழிச்சு ஒரு ஓட்டு எடுத்திருக்கலாம். அந்த ஓட்டுக்கு ஒரு நல்ல கணிசமான ஓட்டா இருந்தேன்னா என்ன கிரேடும் இருக்கட்டு, அந்த கிரேடுக்கு தக்கன எடப்பாடி கதறிட்டு இன்னைக்கு சீட்டு கொடுப்பாரு. இன்னைக்கு விஜய் ஒரு ஆளே இல்லை, பலம் நிரூபிக்காதவர், ravindran duraisamy சொல்ற மாதிரி ஜானகி சிவாஜி மாதிரி போயிரும், நம்ம ஜானகி மாதிரி போயிரும்னு அலறிட்டு பலம் நிரூபிச்ச பாஜக கிட்ட போயிட்டாரு. அப்போ மத்திய அரசு பலத்துல இருக்கக்கூடிய எதிர்ப்பு ஓட்டு உள்ள பாஜக பலம் நிரூபிக்காத விஜயோட மேலன்னு போயிட்டாரு.
ம்.
ஸோ அப்போ விஜய் பலம் நிரூபிக்கணும். அப்போ விஜய் முப்பத்தொன்பது போட்டு பலம் நிரூபிக்க முடியாதவர், கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி எப்படி சார் வைகுண்டம் போவான்? மொச பிடிக்க நாய்க்கு மூஞ்சிய பார்த்தா தெரியாது. இன்எலிஜிபிள் சார், இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டுக்கிட மாட்டாரு. இவன் இருநூத்தி முப்பத்தி நாலு போட்டு விடுவான்னு நினைச்சுலாம் கருத்து கணிப்புல வைக்கிறான். இருநூத்தி முப்பத்தி நாலே போட்டுக்கிட மாட்டாரு.
அவர் ஒருவேளை யாருடைய கூட்டணி அமைப்பாருங்கிற ஒரு கருத்துல போட்டிருப்பாங்களா?
கூட்டணியும் தப்பு. பலம் நிரூபிக்காதவர் எப்படி ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவார்? உங்க கையில வராத ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாரு? அப்ப நீங்க விஜயகாந்த் மாதிரி கடுமையா உழைச்சி இருநூத்தி முப்பத்தி நாலு போடணும்.
அதுக்கு தயாராகணும். அல்லது நீங்க லெட்டர் பேடாட்டு இருபத்தி நாலுல இருந்திருக்க கூடாது, முப்பத்தொன்பது ஈசி போட்டிருக்கலாம். அப்ப நீங்க பிராண்டிங் மாஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமிக்கு பன்னெண்டு கோடி கொடுத்து ஊடகவியலாளர்கள் காதுல பூச்சுத்துனவன்னு பொய்யும் புரட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க.
மிக்க நன்றி சார், உங்களோட கருத்தை நிறைய பதிவு.
நன்றி.